அஸ்ஸலாமு அலைக்கும். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தபோது நடந்த அதிசயங்கள். நபிகளாரின் தாயார் ஆமினா அவர்கள் பிரசவத்தின் போது எந்த வலியையும் உணராமல் எளிதாக பிரசவித்தார்கள். நபிகளார் இந்த உலகிற்கு வந்த தருணம் கஅபாவில் உள்ள சிலைகள் கீழே விழுந்து உடைந்தன. தொலைதூர நகரமான மதீனாவில் பிரகாசமான நட்சத்திரம் வானில் தோன்றியது. இது யூதர்களை ஆச்சரியத்திற்குள்ளாக்கியது. இந்த இரவின் ரகசியங்கள் தெரிந்த எல்லைக்கு அப்பால் கூட விரிந்தது. ஒரு பேரொளி ஏற்பட்டு அதன் பிரகாசத்தால் சிரியாவில் உள்ள கோட்டைகளும் அரண்மனைகளும் ஜொலித்தன. பல்லாண்டு காலமாக எரிந்து கொண்டிருந்த நெருப்பு குண்டம் அணைந்தது. முஹம்மது நபியின் வருகையை இந்த உலகமே வரவேற்பது போல பாரசீக மன்னனின் அரண்மனையில் உள்ள நீதிமன்ற அறை குலுங்கி இடிந்து கீழே விழுந்தது. அஸ்ஸலாமு அலைக்கும்.